ச்சே, எரிச்சலா வருது. ம்ம். இப்படி நான் தோத்து போவேன்னு நினைச்சே பார்க்கல. ம்ம். கடைசி நானா விட்டு கொடுக்குற மாதிரியே ஆயிப்போச்சு. யாருக்கு மூஞ்சில தான் முழிச்சிட்டு போனேனே தெரியல. நம்ம சைடு ஓட்டு ரெண்டே ரெண்டு. ச்சே, இன்னைக்கு மற்ற எல்லாரும் வந்திருந்தா கூட நான் ஜெயிச்சிருக்கலாம். ம், வசந்தி வசந்தி என்ன தலைவரா? என்னால் இதை ஏத்துக்கவே முடியல. இவ்வளோ வருஷமா நான் தான் அங்கே குழு தலைவியா இருந்திருக்கேன். இப்ப இந்த வசந்தி இடையில வந்துட்டு இவளுக்கு மட்டும் என்னது தெரியும்? ஆ, குழுவுக்கு டைமும் முதல்ல வர தெரியுமா? இவ எல்லாம் குழு தலைவியா? என்னால் இதை ஜீரணிக்கவே முடியல. அவ்வளோ ஆத்திரமா வருது. இதை விட்டுட்டு இன்னும் கொஞ்ச நேரம் கூட நான் அங்கே இருந்திருந்தேன் அவ்வளவு டென்ஷன் ஆயிருப்பேன். ம், ச்சே.
கீதா, என்ன குழுவு போயிட்டு சீக்கிரமா வந்துட்டா?
ஆமா, குழு சீக்கிரமா முடிஞ்சு சீக்கிரமா வந்தேன். ம், நீங்க என்ன டிப்டாப்பா கிளம்பி இருக்கிறீங்க? எங்க போறீங்க?
பசங்க கூட கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வரேன். ம், நீ ஏன் கோவமா இருக்கா?
நீங்க இவ்வளோ வருஷமா நான் தாங்க குழு தலைவியா இருந்திருக்கேன். இன்னைக்கு இந்த வசந்தி அவ இப்ப குழு தலைவியா? என்னால ஏத்துக்கவே முடியலங்க.
என்ன கீதா, இதுக்கெல்லாம் டென்ஷன் ஆயிட்டு? அதான் நீ இவ்வளவு வருஷம் குழு தலைவியா இருந்திருக்கிறியே, இல்லாதவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடு, இதுல என்ன இருக்கு? ஆ,
இங்க பாருங்க, உங்க மாதிரியெல்லாம் என்னால இப்படிலாம் பேச முடியாது. எனக்கு ஒரு பொறுப்பு தந்தா அந்த பொறுப்புல நான் கண்டிப்பா இருந்தே ஆகணும். புரியுதா?
நீ சொல்றது கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை கீதா. ஒரு ஆள் நான் மட்டும்தான் மேல இருக்கணும், மற்ற எல்லாரும் என் கீழே தான் இருக்கணும்னு நினைக்கிறது முதல்ல தப்பு. நீ அந்த எண்ணத்தை விட்டு முதல்ல வெளியே வா.
ஃப்ரீயா கிடைக்கிற ஒன்றா அட்வைஸ், அதுக்காக நீங்க ரொம்ப நீட்டிட்டு இருக்காதுங்க. போங்க போங்க, ஃப்ரெண்டை பார்க்க போகணும்னு சொன்னீங்களே, நீங்க கிளம்புங்க, நான் பார்த்துக்கலாம்.
ஏதோ வா நல்லதுக்காக தான் சொன்னேன். நான் சொல்றதை நீ கேட்டாதானே. சரி, நான் வரேன், ஏதோ பண்ணு.
வீட்டில் உள்ள மனுஷன் கூட நம்மள புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறான். ச்சே, இப்போ இவ்வளோ நான் என்ன பண்ணேன்னு என்ன பார்த்தோன்னு திரும்பி இருக்கியா? வரலனால இதை இருபத்தி நாலு மணி நேரமாக சொல்லிக்கிட்டே இருப்பா. நான் அப்படி போனேன் வந்தெல்லாம் எடுத்தலானே. ம், திரும்பி இருக்கா. கீதா, கீதா, என்ன சொல்லுங்க? என்ன கீதா, கோவமாவா இருக்கா? தெரியும் தெரியும், நீ எப்படியும் கோவமாக தான் இருப்பான்னு தெரியும். ம், நீ அங்கேருந்து கிளம்பி வந்த பிறகு அங்கே என்ன அட்டூழியம் பண்ணாலும் தெரியுமா? என்ன பண்ணாளுவ? என்ன தோக்கடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப கொண்டாடிட்டு இருந்தாளோ? உன்னை யாரால கீதா தோக்கடிக்க முடியும்? ஆ, நீ தோக்கக்கூடிய ஆளா? நீ ஏன் விட்டு கொடுத்தது? நீ விட்டு கொடுத்ததால தான் வசந்தி தலைவியான. அது ஒன்று தெரியுதா? ஆமால்ல, அது மறந்து போச்சே. ஆமா, நான் விட்டு கொடுத்ததால அவ தலைவி. நான் விட்டு கொடுத்ததால தான் அவ தலைவி. ஆமா கீதா, அந்த இது கூட தெரியாம என்ன கொண்டாட்டம். பட்டாசு எல்லாம் வாங்கி கொளுத்தி ஸ்வீட் எல்லாம் கொடுத்து ஏம்மா ஏதோ பெரிய பதவி கிடைச்ச மாதிரி ஆடிக்கிட்டு இருக்காளுவ.
நான் விட்டு கொடுத்தது ஒரு பதவி கிடைச்சதுக்கா இந்த அமர்க்களம் கொண்டாடியாளுவ. கொண்டாடட்டு கொண்டாடட்டு, எத்தனை நாள்னு பார்ப்போம். இனியெல்லாம் கணக்கு கரெக்டாக கேட்பேன் இல்லையா, மாட்டாமல போயிருவாள பார்ப்போம். ஆனால் ஒரு சின்ன வருத்தம் தான். என்ன என் பக்கம் நீங்களும் ஃபாத்திமாக்காவும் தான் இருந்திய, மற்றபடி லீவ் எடுத்த எல்லாரும் வந்திருந்தாலோனா ஆ என்ன கொஞ்சம் ஓட்டு வந்திருக்க பத்தியலாக்கா. ஆமா கீதா, நீ வந்து எப்பவும் குழு தலைவியாக தான் நீ இருந்திருக்க வேண்டிய ஆளு. கடைசி நீ விட்டு கொடுத்து இப்போ வசந்தி ஆயிட்டா பாரு. இல்லக்கா, நான் விட்டு கொடுக்க ஒரு காரணம் உண்டு. ஏன் தெரியுமா? அவ்வளோ சைடு அஞ்சு பேர், ஆ வசந்தியை தள்ளி நாலு ஓட்டு, எனக்கு என்ன தள்ளி ரெண்டே ஓட்டு தானக்கா. தோக்கிறத விட விட்டு கொடுக்கறது கொஞ்சம் நல்ல விஷயமா தெரிஞ்சிச்சு. எப்படி நீ சொன்னா கரெக்டாக தான் கீதா இருக்கா. ம் என்ன அமர்க்கம் பண்ணிட்டாலோ தெரியுமா? பண்ணட்டுக்கா பண்ணட்டு, மாட்டாமல போயிருவாளுவ, நல்லா கொண்டாடட்டு. ம் அதான் நீ கிளம்புன அப்புறம் அங்கே என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியாது இல்லை கீதா, அதான் உன்கிட்ட சொல்லிட்டு போலான்னு வந்தேன். ம் பின்ன நான் வரட்டா கீதா? ஆ சரிக்கா, சரி நீங்கள் போங்க. எப்பா எப்படியோ அதை இதை சொல்லி அவளை மனசை கொஞ்சம் மாற்றி மாதிரி மாற்றிட்டு போயாச்சு. இல்லைன்னா யாராவது வந்தீங்களா பார்த்தீங்களா எடுத்தீங்களான்னு கேட்டுட்டு இருப்பா. என்னக்கா? ஆ ஒன்றும் கீதா, நான் போகிறேன். ஆமா, அவ இங்க ஜெயிச்சா தலைவியானா, நான் விட்டு கொடுத்ததால தானே தலைவியானா. இருக்கட்டு இருக்கட்டு, பார்த்துக்கலாம். ஏம்மா என்னம்மா வெளியே பட்டாசுல ஒரே சத்தமா இருந்துச்சு. வசந்தி அத்தை வந்து வேற ஸ்வீட் கொடுத்தாவ, என்னம்மா? ஓ வந்தாளா இங்கேயும்? குழுல தலைவியாட்ட அவ செலக்ட் ஆயிருக்கம்மா. அதுக்கா அதுக்கா முட்டாய் வந்து வந்துட்டு போனா? நான் கொண்டாட்டம். வசந்தி அத்தைக்கு முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம். ஓ இனி குழு தலைவி கீதாண்டி இல்லையா, வசந்தி அத்தையா? ஆமா மக்களே,
இப்ப தானம்மா வந்திய, கொஞ்ச நேரம் இருந்து பேசுங்க.
இல்ல மக்களே, அடுப்பங்கரையவனு போய் பார்த்துக்கிட்டு வரேன். டி சோறு எடுத்து நம்ம உள்ள வச்சியா?
இல்லட்டி, மீன் குழம்பு அடுப்போட தான் கிடக்கு, அதையும் எடுக்கல. நீ எடுத்தியா?
இல்லட்டி. ஐயோ செத்தம், இன்னைக்கு அம்மா நம்மள கொன்னே போடுவாவ. அப்பவே சொன்ன இல்லட்டி சங்கீதா, ஞாபகம் வச்சுக்க நீ.
எது அப்பவே சொன்னியா? ஏன் என்கிட்ட மட்டுமா சொல்லிட்டு போனவ, உன்கிட்ட சொல்லல? வாங்கும் செத்த அன்னைக்கு ரெண்டு பேரும் செத்தோம்.
ஆமா, இப்ப என்கிட்ட மட்டுமா சொல்லிட்டு போனாவ, ரெண்டு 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 சொல்லிட்டு போனாவ. டி இங்க வாங்கட்டி எரும மாடுவல.
ஓச்சி, நம்ம செரிய தர போறாவ, எல்லாம் ஒன்னால தாண்டி.
எட்டி போகும்போது ரெண்டு ரெண்டு என்னட்டி சொல்லிட்டு போனேன்? சோறை கமத்தி வச்சிருக்கேன், எடுத்து உள்ள வச்சிரு, மீன் கறி அடுப்புல கிடக்கு, அதை எடுத்து உள்ள வச்சிருன்னு சொல்லிட்டு தாண்டி போனேன். அங்க பூனை அவ்வளோத்தையும் தட்டி போட்டு ஒண்ணும் இல்லாம இருக்கு.
ஏம்மா மறந்துட்டுமா?
மறந்துட்டா? ஆ டிவி பார்க்கும்போது அப்படியே இழிச்சு இழிச்சு இருந்து பாக்குறியல்லட்டி. ஆ அப்ப எல்லாம் ஞாபகம் இருந்துச்சா? உங்க ரெண்டு பேரும் இப்படி விடியதாண்டி பிரச்சனை. இன்னைக்கு என்ன பண்ணின்னு பாத்துக்க.
இடி ஓடடி அம்மா விரட்டியா வட்டி.
எம்மா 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 அடிக்காதங்கம்மா, விடுங்கம்மா. எம்மா எம்மா என்ன ஒரு டைம் விட்டுருங்கம்மா.
நீ அதுலயே நின்று கெஞ்சிக்கிட்டு இரு. நான் சாயங்காலம் வாரேன் அம்மா வீட்டுக்கு.
டி ஓடாதீங்க, கையில கிடைச்சிடல நீ தீந்தியா நினைச்சுக்க, ஓடாத.
எம்மா நீங்க கையில மாட்டினா அடிப்பி அம்மா. எம்மா எம்மா.
எங்க போனாலும் விட மாட்டேன். ஒழுங்கு மரியாதை ரெண்டு பேரும் வந்துருங்க. என்ன ஓட வைக்காதுங்க.
ஓட முடியலன்னா ஓடாதீங்கம்மா, வீட்லயே இருங்கம்மா. எம்மா
ஓட வைக்காத, ரெண்டு பேரும் ஒழுங்கா வந்துரு. எம்மா எம்மா எம்மா, இன்னைக்கு எம்மான்னு சொன்னாலும் சரி ஆத்தான்னு சொன்னாலும் சரி முடியாதுட்டி இன்னைக்கு.
எம்மா இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டோமா எம்மா, மறந்துட்டோம்மா.
எட்டி ஓடாதே நீ, எட்டி நெல்லு கட்டி ரெண்டு பேரும்.
எம்மா சாரி அம்மா. எம்மா எம்மா
நில்லுட்டி. எம்மா என்ன ஓட்டம் கட்டியவம்மா. ஆமா பொடிமா, அம்மா அம்மா. டி என்ன ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளேயே ஓடிட்டு இருக்கிறீங்க? வயசான நேரம் என்னால ஓட முடியுதா? என்னட்டி நினைச்சிட்டு இருக்கா? டிவி பார்க்கும்போது அப்படி இழைச்சி இழைச்சி இருந்து பார்த்தா இல்லையா? எத்தனை வாட்டி சொல்லிட்டு போனேன். ஏம்மா சாரிம்மா, மறந்துட்டேம்மா. ஏம்மா இனிமேல் இந்த மாதிரி பண்ண மாட்டேம்மா. இனிமேல் பண்ண மாட்டேன். அந்த குட்டி எங்க ஓடிட்டாளா? எப்படி அவ வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். இன்னைக்கு தீந்தானே நினைச்சுக்காவா. ஏம்மா அடிக்காதீங்கம்மா. ஏ சங்கீதா, அந்த அதுல பெயிரு வீட்டுக்கு நான் சாயங்காலம் வந்துடாத. தொலைச்சு போடல, தொலைச்சு போட்டேன்.
எம்மா அடிக்காதீங்கம்மா, சாரிம்மா.
ஓட்டமா காட்டுறிய ஓட்டம். வீட்டுக்கு வாமவளே, இன்னைக்கு தீந்தான்னு நினைச்சுக்க. இந்த டிவி ஆன் ஆகுறத நான் பார்த்தேன். ஆன் பண்ற விரல முறிச்சு போடுவேன். என்ன பண்ணுவேன்? முறிச்சு போடுவிய. இதுலயே இருந்துக்க. இந்த இடத்த விட்டு நான் எலும்பு நான் நினைச்சுக்க தீந்தா. அவ வரட்டு. இன்னைக்கு அவ வந்த பிறகு சாயங்காலம் அவளுக்கு பூஜை போடி. வா விளாட்டா காட்டுறிய விளாட்டு. ஒவ்வொரு வீட்லயும் பிள்ளைய அப்படி வளருது. இந்த வீட்டுல உள்ள பிள்ளைகளுக்கு தான் ஏனோ தானோன்னு புத்தி போகுது. இன்னைக்கு அந்த சின்ன குட்டி வரட்டு, அவளுக்கு இருக்கு கம்பு வச்சு இழுக்கிற இழுப்புல இனி அவ எங்கேயாவது ஓடியால அடிக்கான்னு நான் பாத்துக்கிட்டேன்.
ஏக்கா ஏக்கா அம்மா போயிட்டாவளா?
அப்பவே போய் அடுப்பு பாத்துக்கலாம் இல்லாட்டி புட்டி. அப்புறம்
என்ன உள்ள வர பயமா இருக்குட்டி. அம்மா அடிப்பாவளா? உன் மூஞ்செல்லாம் வீங்கி போயிருக்கு.
நான் நின்று அடி வாங்கினதால எனக்கு இதோட போச்சு. ஓடனால எனக்கு தீந்தா. இங்கதான் இருக்குதியா?
அம்மா சாரிம்மா.
ஆ அப்படியே வா, இல்லைன்னா அந்த போக்காலே போ, பாத்துக்கலாம். ஒரு சொல் பேச்சு கிடையாது, சொல் புத்தியம் கிடையாது, செயல் புத்தியம் கிடையாது. சில பிள்ளைய சொன்னா செய்யும், இங்க ஒரு இடம் கிடையாது. பாத்துக்கிறேன் உங்களை. பிள்ளைய பிள்ளையன்னு அப்படியே விட்டது தப்பா தான் போச்சு. எல்லாம் என்ன சொல்லணும் இனி பாத்துக்கிட்டே உங்களை. சே, அப்பவே போய் நம்மளே பாத்துக்கலாம். இதுக்கு தேவையில்லாம இவ்வளவு அடி வாங்கணும். அவ வந்தான ஒண்ணு என்ன கூப்பிடு, இன்னைக்கு வாரேன். அவளுக்கு டங்கு வர அடர்த்தெடுத்துரு எனக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்களோட அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். கமெண்ட் பண்ணிக்கிட்டு அதை நீங்கள் ஸ்வைப் பண்ணி விட்டீங்கன்னா ஹைப்புங்கிற ஒரு ஆப்ஷன் வருது. அதை எல்லாருமே ஹைப் பண்ணி விடுங்க. உங்களோட பாயிண்ட் இந்த வீடியோக்கு எவ்வளோ கொடுப்பீங்களோ அதை கொடுங்க. மேலும் உங்களோட ஆதரவை நம்மளோட சேனலுக்கு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள்.